கார்த்தி ரேவதி சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பர் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ரேவதி வந்து கார்த்திக்காக வந்து கடைக்கு அழைச்சிட்டு போயிட்டு மோதிரம் வந்து பரிசாக கையில் மாட்டி விட்றாங்க. செம ரொமான்டிக்காக க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரேவதி வந்து கார்த்திக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி வா, எனக்கு ஒரு இடத்துக்கு வெளியில் போகணும் அப்படின்னு சொன்னோன்னா, என்ன திடீர்னு கேட்குற? ஆமாம், நான் தான் வந்து கிளம்ப போகிறேன்ல ஆஸ்திரேலியா, அதுக்கு முன்னாடி வந்து ஒரு கடைக்கு போய் வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் இருக்குது, வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வராங்க. வந்தோன்னே வந்து பார்த்தா நகை கடைக்கு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து கேட்குறாங்க, அம்மா என்ன கடைக்கு நகை கடைக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, சொல்கிறேன் சொன்னால் தான் வருவியா என்ன, வா கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு உள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க ரேவதி. அழைச்சிட்டு போயிட்டு இந்த பக்கம் வந்து சரி உனக்கு ஏதாவது வந்து செயின் கொலுசு மோதிரம் ஏதாவது வாங்க வேண்டியது இருக்கா அப்படின்னு வந்து ரேவதியை கேட்டோன்னே, சேச்சா எனக்காக நான் வாங்க வந்தேன், முக்கியமாக ஒரு விஷயம் இருக்குது சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து திரும்பி வந்து மோதிரம் வந்து காட்ட சொல்கிறாங்க. யாருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப உங்களுக்கா மேடம் அப்படின்னு, இல்லை இல்லை என் ஹஸ்பண்டுக்கு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் டக்குன்னு கார்த்தி வந்து பார்க்குறாங்க. என்ன பார்க்குற, உனக்கு தான் வாங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மோதிரம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். பார்த்துட்டு வந்து ஒரு மோதிரத்தை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஓவல் ஷேப்பில் இருக்கிறது. உடனே வந்து கார்த்திக்கிட்ட வந்து கேட்குறாங்க, இப்போ எதுக்காக நீ எனக்கு வாங்கி கொடுக்குற அப்படின்னு கார்த்தி கேட்டோன்னே, நான் வாங்கி கொடுத்தேங்கிறதுக்காகலாம் வந்து நீ எனக்கு வாங்கி கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, நான் அதுக்காகலாம் வந்து ஒன்றும் கொடுக்கல ராஜா, எனக்கு மனசுக்கு வந்து பிடிச்சிருக்கு, நான் வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன் உனக்காக வந்து வாங்கி, அதுக்காக தான், நீ கையை காட்டு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து டக்குன்னு வந்து ரேவதி வந்து க்யூட்டாக வந்து கார்த்திக்கு வந்து மாட்டி விட்றாங்க. என்ன ராஜா உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டோன்னே, ஆ பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொன்னோன்னே, எனக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க ரேவதி. செம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொன்னாங்க. ஆமாம் என்னை வந்து மறந்துட மாட்டேல்ல அப்படின்னு வந்து ரேவதி வந்து கேட்குறாங்க. நான் ஏன் உன்னை மறக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நம்ம கார்த்தி வந்து மாஸ் காட்டுறாங்கன்னே சொல்லலாம். நீ என்னை மறக்காமல் இருந்தால் சரிதான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ரேவதி வந்து, அப்போ அவன் என்றைக்குமே வாழ்க்கையில் மறக்க மாட்டானா, நான் தான் அவனை மறந்துடுவேன்னு சொல்லாமல் சொல்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா நம்ம கிளம்பி போகலாம் நேரமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு தேவையானது வந்து டிக்கெட் எல்லாமே பத்திரமா எடுத்து வச்சிட்டியா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆ எல்லாம் வீட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ரூமில் வச்சுருக்கேன் அப்படிங்கிற, யாராவது பார்த்துட்டா என்ன பண்ணுறது, வா முதல்ல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி வந்து ராஜா வந்து காரில் ஏற்றிட்டு அப்படியே அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்கன்னே வந்து சொல்லலாம். வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் ரேவதி வந்து அப்படியே அவங்களுக்கு வந்து விருப்பமே கொஞ்சம் கூட வந்து இல்லை. நாளாக நாளாக வந்து ராஜா வந்து கார்த்திகை நம்ம கார்த்திகை காதலிக்க ஆரம்பித்ததுனால அவங்கள விட்டு பிரிஞ்சு போகவும் மனசு வரமாட்டேங்குதுன்னே சொல்லலாம். சரி நான் போகணுமான்னு வந்து ராஜா கிட்டேயே கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாலும், பரவாயில்ல இப்போ வந்து நீ மனசை போட்டு குழப்பிக்காத, உன் லட்சியத்தில் உன்னோட ஆசைப்படி நீ வந்து நடந்துக்க அப்படின்னு வேற சொல்லிடுறான்.
அந்த அளவுக்கு அவன் பக்குவத்தோடு இருக்கான், நான் தான் வந்து தடுமாறிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து ரேவதி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் டக்குன்னு பார்த்தா காற்றடிக்குது. காற்றடிச்சோன்னே இந்த பக்கம் காற்றுல வந்து அவங்க வச்சுருந்த வந்து அந்த டாக்குமெண்ட் வந்து பறந்து போயிடுதுன்னே சொல்லலாம். கரெக்டாக பார்த்தா அங்கே அவங்க அக்கா இருக்காங்கல்ல, அவங்க அக்கா காலில் ரோகிணி கிட்டக்க வந்து விழுந்துருது. விழுந்தோடனே வந்து ரேவதி பார்த்து தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் என்னாச்சு, ஏன் இவ்வளோ பதட்டத்தோடு இருக்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு வந்து கேட்டோன்னே, ஆமாம் நான் வந்து அங்கே ஆஸ்திரேலியா போகிறதுக்காக அந்த எல்லாமே வச்சுருந்தேன்ல, அந்த பேப்பரெல்லாம் வந்து காற்றுல பறந்து அக்கா காலு கிட்டக்க இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஒன்றும் பதட்டப்படாத, நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து ராஜா போய் எடுக்கலான்ட்டு போகிறாங்க. எடுக்கலான்ட்டு போகிறப்ப பார்த்தா மேற்கொண்டு காற்றடிச்சு கரெக்டாக அது அப்படியே பரண்டு பரண்டு கரெக்டாக சாமுண்டேஸ்வரி காலு கிட்டக்க வந்துடுதுன்னே சொல்லலாம். ஐயோ அம்மா கிட்ட வந்து கால் கிட்ட இருக்கே, இப்போ என்ன செய்ய போகிறேன், நம்ம அம்மா பார்த்துட்டா அவ்வளோதான், என்னை என்ன முண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அவள் வெறும் தங்கச்சி வந்து பாட்டு பாடினதுக்கே வந்து அவ்வளோ கோவப்படுறாங்க. இந்த மாதிரி நான் அம்மாவை பிரிஞ்சுட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சால் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, சரி சரி ஒன்றும் ஃபீல் பண்ணாத, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், நான் பார்த்து பத்திரமா எடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து தந்திரமாக வந்து அங்கே போய் மயிலேருந்து எல்லோரும் வந்து அந்த பக்கம் நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் மயில் வாகனம் பார்க்குறப்ப வந்து கரெக்டாக பார்க்குறாங்க கார்த்தி. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து அந்த பக்கம் திசை திருப்பி விட்டுட்டு இந்த பக்கம் சத்தம் இல்லாமல் வந்து டக்குன்னு எடுத்துடுறாங்கன்னே சொல்லலாம். எடுத்ததுக்கப்புறம் இந்த பக்கம் மாப்பிள்ளை என்னாச்சு, என்ன தேடுறீங்க கீழே அப்படின்னு, அது ஒன்றும் இல்லை, லைட்டாக மோதிரம் கீழே விழுந்துச்சு அதான் எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து அசால்ட்டாக வந்து கார்த்தி வந்து போய் சொல்லி சமாளிச்சிடுறாங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும், ரேவதி என்ன பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, மாப்பிள்ளை கை காட்டுங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்னாச்சு மோதிரம் புதுசாக இருக்கே அப்படின்னு, யார் வாங்கி கொடுத்தது அப்படின்னு கேட்டோன்னே சாமுண்டேஸ்வரி கிட்ட ரேவதி தான் எனக்காக வாங்கி கொடுத்தா அப்படின்னப்ப, அப்படியா மாப்பிள்ளை ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்ல நம்ம பொண்ணு வந்து ரேவதி உங்களை வந்து புரிஞ்சுக்கலாம், இப்படி வந்து கிஃப்டெல்லாம் கொடுக்க ஆரம்பித்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மாப்பிள்ளை, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக சேர்ந்து வாழ்வீங்கிற எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் இப்போ கூடி சீக்கிரமே வந்து உங்களை புரிஞ்சுக்கிட்டான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வந்து பெருமையாக இருக்குது, நான் எடுத்த முடிவு சரியானது தான் அப்படின்னு நினைக்க தோணுது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்ட மாதிரியே உங்களை கூடி சீக்கிரம் வந்து அவ புரிஞ்சுக்கிட்டால அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்தோன்னே அம்மா என்ன கேட்டாங்க அப்படின்னு சொன்னப்போ, எடுத்துட்டியா பத்திரமா? இந்த எடுத்துகிட்டு இருந்தால் பத்திரமா வச்சுக்க, போகிற வரைக்கும் வந்து உன்னோட வந்து சூட்கேஸில் போட்டு வச்சுக்க அப்படின்னு சொன்னோன்னா, அம்மா என்ன கேட்டாங்க அப்படின்னோன்னா, அம்மா வந்து ஒன்றும் கேட்டாங்க, உன் மேலே பாசமாக இருக்காங்க வரும் கொஞ்சம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவங்க மனசை வந்து அவ்வளோ வந்து நாளுக்கு நாள் வந்து பாசம் அதிகமாகிட்டே போகுதுன்னு சொல்லலாம். அந்த அன்பு காதல் இதை வந்து எப்படி நம்ம குடும்பத்தை விட்டு போக போகிறோம் அப்படின்னு சொன்னால் கார்த்தி வந்து சொல்கிறாங்க. சொன்னதை திரும்ப திரும்ப சொன்னால் அது சரியாக வராது, ஒரு முடிவு எடுத்தால் தெளிவாக இருக்கணும் ரேவதி அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து சிவனாண்டி வந்து அந்த பக்கம் நம்ம திட்டம் போடுறதுல எங்கேயோ வந்து கோட்டை விடுறோம், அப்படி கோட்டை விடுறத முதல்ல வந்து நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி விடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே சந்திராவுக்கு வந்து ஃபோன் போட்டு வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, அட ஏன் கேட்குறீங்க, நான் தான் மண்டபத்தில் இல்லையே, என்ன தான் வந்து இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்துட்டு கலாட்டா பண்ணி விட்டுட்டாங்க. உடனே வந்து மயில் வாகனம் என்னை அழைச்சிட்டு போயிட்டு இங்கே வந்தாங்க, அதுக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிருச்சுங்கிறாங்க. அதோட முடியுது.